I am coming.
அண்ணே வணக்கண்ணே. வணக்கண்டா, சொல்லுடா கருவட்டு தலையா, டீ சாப்பிட்றியா? அண்ணா இன்னைக்கு நடந்த செய்தி எதனா இருந்தாலும் சொல்லுங்கண்ணே. அடே பள்ளித்தலையா, இன்னைக்கு சிவாவோட நரித்தந்திரம் தாண்டா ஓடி நிற்குது. என்னண்ணே புசுக்குன்னு சிவா நரித்தந்திரன்னு சொல்லிட்டீங்க? அடே ஜல்லித்தலையா, நரித்தந்திரனத்தை விட சிவாவோடைய சுயநலவாதி அப்படின்னு கூட சொல்லலாம்டா. ஏண்ணே டேய் என்னடா எல்லாத்துக்கும் ஏன ஏனன்னு கேட்டுனுக்கிற? ஏன்டா தவுக்கல தலையா, வளர்த்தவங்களை எல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு வந்திருக்கிற சிவாவை எத்தனை பேருக்கு தெரியும்? என்னண்ணே திடீர்னு எதோ ஏதோ சொல்கிறீங்க? அப்போ சிவா வந்து உழைச்சி வரலையாண்ணே? டேய் பரட்ட தலையா, சிவாவை ஏற்றி விட்டவங்க நிறைய பேருடா. அவங்கள எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டுட்டு அவங்க காலடியிலே இருந்து மேலே வந்து எட்டி உதைக்கிறது தான்டா சிவாவுடைய வேலையே. அண்ணே அப்போ எப்படிண்ணே சிவா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியும்? அடே செவ்வந்தி தலையா, சிவாவுக்கு சிம்பு தனுஷ் கூட நிற்கிறது கூட அருகதில்லடா. அண்ணா என்னண்ணா சிவாவுக்கு அப்போ யார் தானே போட்டியே? டே பன்னித்தலையா, சிவாவுக்கு விமல் தாண்டா போட்டியே. இப்போ விமலை விட சிவா கொஞ்சம் மேலே போயிட்டான்னு சொல்லலாம். ஆனால் இப்போ தளபதியோட மோதிரத்து பெரிய தப்புடா. ஏண்ணா என்னண்ணா தளபதியோட யானை மோதக்கூடாது? டேய் கருவாட்டு தலையா, தளபதியோட மோதிரத்து தப்பு இல்லடா. தளபதி படத்தோட மோது, ஆனால் நீ தனியாக வரலடா. அரசியல் பின்பலத்தோட அவங்க சப்போர்ட்டில் வந்தது தாண்டா தப்பு. என்னண்ணா எல்லாத்துக்கும் தப்பு தப்பாக சொல்கிறீங்கண்ணா நீங்கள், சாரி இல்லைண்ணா. டேய் கூமுட்ட தலையா, சொல்கிறத கேளு. தளபதியோட மோதிர தகுதி தலைக்கு மட்டும்தான்டா இருக்கு. அப்படி இருந்தும் இது தளபதியோட கடைசி படம்னு தெரிஞ்சு தலையோட படம் வந்திருந்தாக்கா தலை இந்த படத்தில் மோதி இருக்க மாட்டார்ரா. தளபதிக்காக விட்டு கொடுத்துருப்பாரு. ஏன் ரஜினி படம் வந்திருந்தாலும் ரஜினியும் விட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த நரி தந்திரவாதி சிவா அரசியல் பின்புலத்தோட தளபதியை எதிர்க்கணும்னு வந்துக்கிட்டு தான்டா பெரிய தப்பு. அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அண்ணன் தலையிலேயே கையை வைக்க பார்க்குறா போலயே, இது நியாயமாடா? ஆமாண்ணா, அதுக்கு என்னண்ணா பண்ணது? அதுதான் நான் சொல்கிறேன், மலையோட தூசி மோதி ஜெயிக்க முடியாதடா பண்ணி தலையா, மலையோட தான் போய் முட்டிக்கணும். இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ சிவா மலையோட மோதிட்டா போல. இது சிவாவோடைய கேரியர்லேயே சின்ன பின்னமாக ஆயிடும், ஆயும் போயிடும். மறுபடியும் சிவா டிவி சேனலுக்கு தான் குப்பையாக போக வேண்டியது இருக்கும். என்னண்ணா சிவாவை போய் அப்படி சொல்கிற, எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. டேய், சிவாவுடைய வாழ்க்கையை ஆரம்பத்துலேருந்து வந்தது யார் தூக்கி விட்டாங்க, எத்தனை பேர் அடிச்சு இங்கே வந்துக்கிறா போல அப்படின்னு நினச்சி பாடுறா விமல் பாடுறா, ஒன்று அங்கே தான் இருக்கிறா போல. என்னண்ணா இது சிவாவோட நிலைமை என்னதானே ஆகும்? அடே ஜிங்கு மங்கு தலையா, இது சிவாவுக்கு பெரிய அடிதான். இனிமே அழுது சாதிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சா முடியாது. சிவாவுடைய நிலைமை இனிமேல்ட்டு பரிதாபந்தான். ஏன்னா சிவா விட்டு தள்ளுங்கண்ணா, வேற எதனா நியூஸ் இருந்தா சொல்லுங்கண்ணா. ஏன்னா சிவா கதையை கேட்டு கேட்டு போர் அடிக்குதுண்ணா. ஆ இப்படி சொல்லுடா ஜங்குவாயா. நம்ம இப்போ என்ன பண்ணுவோன்னா, ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்துக்குதே, ரெண்டு டிக்கெட்டை எடுக்க சொல்லிக்கிறேன், நீ வரியாடா? அண்ணா என்னண்ணா தலைவர் படத்தை போயிட்டு வரியான்னு கேட்குற? நான் இதோட பதினெட்டு தடவை பார்த்துட்டேண்ணா, நான் உன் கூட வரேண்ணா.